சாப்பிட்லாம். பாருங்க, இது போட்டு
ஆ, ஐயா அப்படி சாப்பிட்றீங்க?
நம்ம சாப்பிட்லாம்.
என்ன டேஸ்ட் இருக்குய்யா?
லைட்டாக சிறுகசப்பாக இருக்கும்.
சிறு கசப்பாக இருக்கு ஐயா.
ஆமாம், வழவழப்பு தன்மை.
இது
ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு மென்று தாடையில் அடக்கிட்டு முதல்ல சும்மா ஓடி பார்க்கணும்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் இது மாதிரி சாப்பிட்டுட்டு ஓடி பார்த்தா அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஓடலாம்.
ஆ
அப்படி தொடர்ந்து சாப்பிடும்போது ஒரு மாத காலம் சாப்பிடும்போது ஒரு 5 கிலோமீட்டர் கூட நிற்காத ஓடலாம்.
ஆ ஆ நல்லா மடிச்சு அவ்வளோ வெத்தலை பார்க்க போகிற மாதிரி போடுறாரு மனுஷன்.
அந்த மாதிரி ஒரு பவர் கிடைக்கும் நம்மளுக்கு.
ஐயா சொல்லுங்க ஐயா, இது என்ன டேஸ்ட் இருக்குது? நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் வாயவே பார்த்துருக்கலாம் போல இருக்குது. என்ன டேஸ்ட் இருக்குது?
இதுதான் சிறு கசப்பு, கொஞ்சம் குழ குழன்னு.
ஆ, கோல கோலன்னு இருக்குது.
நுரையீரலில் இருக்கிற சளியை மொத்தம் ஏற்றுரும்.
மொத்தம் ஆ எவ்வளோ நாள் சாப்பிட்ணும்?
ஆஸ்மா, வீசிங்கு இதெல்லாம் சரியாயிடும். இதை தொடர்ச்சியாக சாப்பிட்லாம். ஒரு 20 நாள், 28 நாள் வரைக்கும் சாப்பிடலாம்.
ஆ, இது சாப்பிடும்போது ஏதாவது பத்தி முறைகள் இருக்கணுமா ஐயா?
பத்தியெல்லாம் தேவையில்லை இதுக்கு.
ம், ஊறுகாயா?
ஊறுகாவும் அரைச்சி சாப்பிட்லாம். மிளகு, ஆமாம், மிளகு பூண்டுலாம் வச்சு கருணை ஊறுகாய் எப்படி அரைக்கணுமோ அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஆ, எப்படி? ம்,
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்துகளுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புரிய செம்மணிதாசன் ஐயா இருக்கார். அருகில் கருணாகரன் ஐயா இருக்கார். ஒரு கேள்வி கேட்டேன், ஐயா இந்த ஆஸ்மா வீசிங் சைனஸ் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு, மூச்சு வாங்குற பிரச்சனைகளுக்கு ஏதாவது மூலிகை இருக்கா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், ஐயா நான் ஒரு மூலிகை கொடுக்குறேன், அந்த மூலிகையை சாப்பிட்டு இல்லை அடக்கி வச்சு அந்த சாறை மூலிகைன்னு 7 மலை ஏற சொல்லுங்கள், மூச்சை வாங்காத அப்படின்னு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ஐயா. உண்மையான நம்முடைய முன்னோர்கள் அதை தான் கடைப்பிடிச்சாங்க, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னாரு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மறைக்கப்பட்ட மூலிகை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
ஐயா, இந்த ஆஸ்துமா, வீசிங், சைனஸ் பிரச்சனை, அடுக்கு தும்பல், இது மாதிரி நுரையீரல் சார்ந்த பிரச்சனைக்கு ஒரு மறைக்கப்பட்ட மூலிகை இருக்குது, அது சாப்பிட்டு காமிச்சிக்க போகிறேன். 7 மலை ஏறினா கூட மூச்சு வாங்காது, அதை முன்னோர்கள் செஞ்சாங்க, எல்லாருக்கும் சொன்னாங்க. ஆனால் இப்போ பெரும்பாலும் அவேர்னஸ் இல்லைன்னு சொன்னீங்களே, அது என்ன மூலிகை
அதான் இந்த விழுதி இலை.
ஐயா? இந்த விழுதி இலையை இப்போ காமிங்க ஐயா.
இதுதான் இந்த விழுதி இலை.
இது காயா?
இது காய், பூ.
காய், இது பூங்களா?
இது பூ.
ஓ ஹோ ஹோ ஹோ, ரெட் கலர் வரும்.
பழம் வந்து ரெட் கலராக வரும். ம் ம் காய் பூ இருக்கு பாருங்கள்.
இங்கே பாருங்கள், இங்கேயும் இருக்குது காய் பூ. இதுதான் விழுதி இலை.
விழுதி இலை.
சொல்லுங்க ஐயா, இந்த விழுதி இலையை எப்படி பயன்படுத்தணும்?
இந்த விழுதி இலையே இது வந்து நுரையீரலை பலப்படுத்தக்கூடிய மூலிகை.
ம், இது எப்படி சாப்பிட்றதுங்க ஐயா?
இது சாதாரணமாக சும்மா அப்படி உருகி எடுத்து ஆமாம், பச்சையாகவும் சாப்பிட்லாம் அல்லது சாப்பிட்லாம்.
உருவி எடுக்கணுமா? ஆ
பாருங்க, இது போட்டு
ஆ, ஐயா அப்படி சாப்பிட்றீங்க?
நம்ம சாப்பிட்லாம்.
என்ன டேஸ்ட் இருக்குய்யா?
லைட்டாக சிறுகசப்பாக இருக்கும்.
சிறு கசப்பாக இருக்குது ஐயா.
ஆமாம், வழவழப்பு தன்மை.
இது மாதிரி சாப்பிட்டு அப்புறமா எப்போ எவ்வளோ தூரம் நடந்தாலும் மூச்சு வாங்குதா?
ம் ஆமாம், ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு நல்லா மென்று சாப்பிட்டுட்டு ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு மென்று தாடையில் அடக்கிட்டு முதல்ல சும்மா ஓடி பார்க்கணும்.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் இது மாதிரி சாப்பிட்டுட்டு ஓடி பார்த்தா அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஓடலாம்.
ஆ
அப்படி தொடர்ந்து சாப்பிடும்போது ஒரு மாத காலம் சாப்பிடும்போது ஒரு 5 கிலோமீட்டர் கூட நிற்காத ஓடலாம்.
ஆ ஆ, பவர் கிடைக்கும்.
அந்த மாதிரி ஒரு பவர் கிடைக்கும் நம்மளுக்கு. ம்
ஐயா நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் நிறைய மூலிகை நீங்களும் சாப்பிட்டு காமிக்க போகிறீங்க.
இந்த மூலிகை எப்படி நீங்கள் பிச்சு சாப்பிட போகிறீங்க, இதனால் என்ன நன்மைகள் அப்படின்றத நீங்கள் மக்களுக்கு நீங்களும் சொல்லுங்க ஐயா. இவர் பாருங்கள், நிறைய உருவுறாரு. ஆக்சுவலாக வீட்டுக்கு சமையலுக்கெல்லாம் இல்லைங்க, அவர் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான். நீங்கள் யாரும் கேட்காதீங்க, கேட்டாலும் கொடுக்க மாட்டார். சரி, ஓகே. இவ்வளோ மூலிகை வச்சுருக்காரு, இது எப்படி சாப்பிட்றாருன்னு பார்ப்போம். சாப்பிடுங்க ஐயா. நல்லா மடிச்சு அவ்வளோ வெத்தலை பார்க்க போகிற மாதிரி போடுறாரு மனுஷன். ஐயா சொல்லுங்க ஐயா, இது என்ன டேஸ்ட் இருக்குது? நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் வாயவே பார்த்துருக்கலாம் போல இருக்குது. என்ன டேஸ்ட் இருக்குது?
அதான் சிறு கசப்பு, கொஞ்சம் குழ குழன்னு.
ஆ, கோல கோலன்னு இருக்குது. நண்பர்களே பார்த்தீங்கன்னா இதுதான் விழுதி இலை, சரிங்களா? உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஆல்ரெடி. இந்த விழுதி இலை கொஞ்சம் சிறு கசப்பாக இருக்குது, கோல கோலன்னு இருக்குன்றாரு. இது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இங்கே செடியாக இருக்குது, பார்த்துருப்பீங்க. ஐயா, இதில் வேறு என்ன மருத்துவ தகவல் இருக்குங்கய்யா?
நுரையீரலில் இருக்கிற சளியை மொத்தம் ஏற்றுரும்.
மொத்தம் ஆ எவ்வளோ நாள் சாப்பிட்ணும்?
ஆஸ்மா, வீசிங்கு எல்லாம் சரியாயிடும். இதை தொடர்ச்சியாக சாப்பிட்லாம். ஒரு 20 நாள் 28 நாள் வரைக்கும் சாப்பிடலாம்.
ஆ, இது சாப்பிடும்போது ஏதாவது பத்தி முறைகள் இருக்கணுமா ஐயா?
பத்தியெல்லாம் தேவையில்லை இதுக்கு.
ம், ஊறுகாயா?
ஊறுகாவும் அரைச்சி சாப்பிட்லாம். மிளகு, ஆமாம், மிளகு பூண்டுலாம் வச்சு பிரண்டை ஊறுகாய் எப்படி அரைக்கணுமோ அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஆ, எப்படி? ம், எடுத்துக்கலாம்.
வீச்சிங் ப்ராப்ளம், சளி எல்லாம் ஏற்றுறோம் மொத்தம்.
ம், எடுத்துருவோம். ஐயா நீங்கள் சொல்லுங்கள், அவர் அப்படி சொல்கிறாரு. இது வேற சளி, ஆஸ்துமா, வீசிங், சைனஸ் பிரச்சனையை தவிர வேறு என்ன மாதிரியான பிரச்சனைகளை சரி பண்ணும்?
அதான் இது பெரும்பாலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த விழுதி இலையை உருகி எடுத்து சாறு எடுத்து இதில் வெங்காயம், வெள்ளை வெங்காயம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் இதெல்லாம் போட்டு பெண்கள் வந்து குழந்தையின்மை இல்லாதவங்களுக்கு வந்து கர்ப்பம் தரிக்க எண்ணெய் காசுவாங்க, விழுதி எண்ணெய்.
ஆ ஆ ஆ ம் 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 ஓ ஹோ ஹோ, Okay okay.
அதுக்காக இது ரொம்ப பயன்படுது. கர்ப்பம் தரிக்க விழுதி எண்ணெய் காசுவாங்க. இது வந்து காட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது திடீர்னு வந்து காஞ்ச விறகு கிடைக்காத போது இது பச்சையாக ஒடிச்சு வச்சு கொளுத்துனோம்னா படப்படன்னு எரியும். இது பச்சை பச்சை விறகு எரியும் எரியும்.
ஓ, பச்சை பச்சை விறகு எரியும்.
அதனால் அப்படி வந்து கிருஷ்ணால் மண்டன்னு சொல்லுவாங்க கிராமத்தில் இதை.
ஆ ஆ
அதனால் பச்சை விறகு எரியும். இது அதனுடைய தன்மை.
ஐயா, இந்த இன்னலர் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்களா அவங்களாம் இது துணை மருந்து எடுத்துக்கலாம்.
ஆமாம்,
என்ன நேயர்களே, ஆஸ்துமா, வீசிங், சைனஸ் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு இன்லர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த கீரையை வந்து தொடர்ந்து எடுக்கும்போது
இருக்கும்போது 5 வயசு பிள்ளைக்கும் இது கொடுக்கலாம். இது ஐயா சொன்ன மாதிரி துவையில் அரைச்சி மிளகு சீரகம் பூண்டு வச்சு துவையில் அரைச்சி 5 வயசு பிள்ளைக்கும் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். ம் ம் ம்
நல்ல வேலை செய்யும்.
என்ன நேயர்களே, ஒருவேளை இந்த மூலிகை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் ஐயா கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா நாசில் ட்ராப் இருக்குது. இதை இப்படி அண்ணாந்து மூக்கில் ரெண்டு ரெண்டு சொட்டு ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டு இந்த தொண்டையில் இறங்குற வரையும், அந்த டேஸ்ட் தெரியிற வரையும், இந்த மருந்து டேஸ்ட் தெரியிற வரையும் அப்படியே படுக்க வைக்கணும். ஒரு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம். அதுக்கப்புறம் நார்மலாக எழுந்துக்கலாம். எழுந்து அவங்களுடைய வேலையை செய்யலாம். ஒரு நாளைக்கு சிவியராக இருந்தால் 2 முறை ரெண்டு ரெண்டு ட்ராப்.
ரொம்ப சிவியராக இல்லைன்னா ஒரு நாளைக்கு 2 ட்ராப் ஈவினிங் மட்டும் விட்டால் போதும். அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா இது சளி பஸ்பம். இது மாதிரி மூலிகையால் செய்யப்பட்ட ஒரு சளி பஸ்பம். இந்த ஆஸ்மா, வீசிங், சைனஸ் சம்மந்தமான பிரச்சனை இன்லர் யூஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது அற்புதமாக வேலை செய்யும். இதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது, நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கிற மருந்துகளை யூஸ் பண்ணும்போது கொஞ்ச நாள்லேயே அதை நீங்கள் உங்கள் மருத்துவ ஆலோசனை படி விட்டுருவீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான மருந்து இது. மிக எக்ஸலண்ட்டாக வேலை செய்யக்கூடிய மருந்துகள். இந்த மூலிகையெல்லாம் கிடைக்காதவங்க இதை தேவைப்படுறவங்க கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு படித்த பட்டதாரி மருத்துவ மூலமாக வாங்கி பயனடைஞ்சு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வழங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.